Hi friends, வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப சிம்பிளான, ஹெல்தியான, அதே நேரத்தில் ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதான் வாழைக்காய் வறுவல். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து ஒரு சூப்பர் டேஸ்டான சைட் டிஷ் வெரைட்டிங்க. வாழைக்காயில வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால நம்ம இதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும். இந்த காரசாரமான வாழைக்காய் வறுவல் பார்த்தீங்கன்னா ரசம் சாதம், கர்ட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வீடியோல வாழைக்காய் வறுவல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்னைக்கு 4 வாழைக்காயை வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீல வாக்குல கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காயை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல வந்து தண்ணி ஊற்றி அதுல சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் மூழ்கிற அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து வாழைக்காய் கருப்பாகாம இருக்கும். நம்ம சமைக்கிறப்ப வெளியே எடுத்தா போதும். இப்ப வாங்க இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மசாலா தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டா வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இப்போ இது கூடவேவும் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவேவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்க பயன்படுத்துகிற எந்த மிளகாய் தூளும் நீங்க சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமா கருவேப்பிலை வாசனைக்காக. இது எல்லாத்தையும் தண்ணி ஊத்தாம நல்லா கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். இப்ப பாருங்க, நான் வீடியோல காமிச்ச மாதிரி இந்த மாதிரி வந்து கொர கொரப்பா அரைச்சிக்கிட்டா போதுங்க. வாங்க இப்ப வாழைக்காய் வறுவல் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சிருந்த வாழைக்காயை வந்து இந்த பேன்ல சேர்த்துக்கோங்க. இப்ப வாழைக்காய் தண்ணியிலே இருந்ததுனால பாருங்க அப்படி வெள்ளையா இருக்கு, கலர் மாறவே இல்லை. இதை லேசா இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இப்ப இது கூடவேவும் இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதுல வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க, நல்லா வெந்துடும். உப்பு வந்து பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பெரட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. நம்ம இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம இது ஏற்கனவே தண்ணியில வச்சிருந்ததுனால அந்த தண்ணி பதத்திலேயே வந்து இது நல்லா வந்து வெந்துருங்க. இப்போ இதை வந்து ஒரு லிட் வச்சு மூடி வச்சிருங்க. இது 3ல இருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க 5 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து காயை பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப அப்படியே அழுத்தி பிசைஞ்சிடாதீங்க, உடஞ்சிரும். இப்போ பாருங்க ஒரு ஃபோர்க்கு வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க, காய் நல்லா வந்து வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பொடியை சேர்த்துட்டு நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வதக்கிக்கிடணுங்க. வதக்குறப்ப வந்து ரொம்ப ஜென்டிலாக வதக்குங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரொம்ப ஜென்டிலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, போதுங்க.
இப்போ அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நல்லா மணக்க மணக்க காரசாரமான வாழைக்காய் வறுவல். இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரசம் சாதம் கூடவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாழைக்காய் வறுவலை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம indiankitchentamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் Indian kitchen Tamil. Thank you.